கிறிஸ்துவுக்குள் நான் யார்? கிறிஸ்துவுக்குள் நான் தேவனின் சுதந்திரன். கலாத்தியருக்கு பவுல் எழுதின நிருபத்தில் 4ஆம் அதிகாரம் 6 மற்றும் 7 வசனங்களில் வாசிக்கிறோம். மேலும் நீங்கள் புத்திரராக இருக்கிறபடியினால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக தேவன் தமது குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பினார். ஆகையால் இனி நீ அடிமையாயிராமல் புத்திரனாய் இருக்கிறாய். நீ புத்திரனே ஆனால் கிறிஸ்து மூலமாய் தேவனுடைய சுதந்திரனுமாயும் இருக்கிறாய். முன்பு பாவத்துக்கு அடிமைகளாக இருந்த நம்மை மீட்டெடுத்து சர்வ வல்ல தேவனை நோக்கி அப்பா பிதாவென்று உரிமையோடு அழைக்க முடிகிறது. அவர் நம் தகப்பனாக இருப்பதால் அவருக்கு சொந்தமான யாவும் அவரின் பிள்ளைகளாகிய நமக்கும் உரிமையாக சொந்தமாக காணப்படுகிறது என்று பார்க்கிறோம். அதையே ரோமர் 8ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் தெளிவாக காண்கிறோம். நாம் தேவனுக்கு சுதந்திரரும் கிறிஸ்துவுக்குள் உடன் சுதந்திரமாக இருக்கிறோம் என்று அந்த வசனம் சொல்லுகிறது. ஆம், கிறிஸ்துவுக்குள் நான் தேவனின் சுதந்திரன். கிறிஸ்துவுக்குள் நான் யார்? கிறிஸ்துவுக்குள் நான் தேவனுடைய ஆவின்படி நடக்க அழைக்கப்பட்டவன். புதியதாக பிறந்தால் மாத்திரம் போதாது, புதியதாக சிருஷ்டியாக உருவாக்கப்பட்டால் மட்டும் போதாது. தினந்தோறும் நாம் தேவனுடைய ஆவின்படி நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும். தேவனுடைய புத்திரர் யார் என்றால் தேவனுடைய ஆவினாலே யார் நடத்தப்படுகிறார்களோ அவர்களே என்று ரோமர் 8ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் பார்க்கிறோம். அப்படி ஆவியினால் நடத்தப்படுகிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை என்று ரோமர் 8ஆம் அதிகாரம் முதல் வசனத்தில் பார்க்கிறோம். அந்த வசனத்தின்படி கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்களாக இருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவின்படி நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை என்று பார்க்கிறோம். நாம் வாழ்கிற வாழ்க்கை கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டதாக இருக்கிறதா? உட்பட்டதாக இருக்க வேண்டும். பின்பு ஆவின்படியும் நடக்க வேண்டும். மாம்சத்துக்கு உட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமாக இருக்க மாட்டார்கள் என்று அதே அதிகாரம் 8ஆம் வசனத்தில் பார்க்கலாம். நம் வாழ்க்கையின் படிகள் மாம்ச சிந்தை சொல்லுகிறபடி போகிறதா அல்லது தேவனுடைய ஆவி சொல்லுகிறபடி இருக்கிறதா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆம், நான் கிறிஸ்துவுக்குள் தேவனுடைய ஆவின்படி வாழ அழைக்கப்பட்டவன். கிறிஸ்துவுக்குள் நான் யார்? கிறிஸ்துவுக்குள் நான் ரட்சிக்கப்பட்டவன். வேதம் சொல்லுகிறது எபேசியர் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில், அக்கிரமத்தினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாக இருந்த உங்களை உயிர்ப்பித்தார் என்று. அப்படியானால் நாம் மரித்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தோம் என்று அர்த்தம் அல்லவா? தேவனிடம் இணைந்த வாழ்க்கை வாழாமல் இருக்கிற ஒவ்வொருவரும் மரித்த நிலையிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களாக இருந்த நம்மை தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை பாடுகளினால் அவர் சிந்திய இரத்தத்தால் மீட்டு கொண்டார். முன்பு மாம்சத்தின்படி மரித்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த நம்மை அவர் ஜீவனுக்குள் கொண்டு வந்தார். அதே அதிகாரம் 3-5 வசனங்கள் வரைக்கும் வாசித்தால் இன்னமும் தெளிவாக விளங்கும்.
அவர்களுக்குள்ளே நாம் எல்லாரும் முற்காலத்திலே நமது மாம்ச இச்சையின்படி நடந்து நமது மாம்சமும் மனசும் விரும்பியவைகளை செய்து சுபாவத்தினாலே மற்றவர்களைப் போல கோபாக்கினின் பிள்ளைகளாக இருந்தோம். தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். கிறிஸ்துவ விசுவாசத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பு ஒரு மரித்த வாழ்க்கை, பின்பு ரட்சிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. 8ஆம் வசனத்தில் மிக தெளிவாக கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு என்று வாசிக்கிறோம். இந்த மிகப்பெரிய விடுதலை, ரட்சிப்பு நம்முடைய முயற்சிகளால் உண்டானது அல்ல, ஆனால் தேவன் அளித்த மிகப்பெரிய ஈவு, அதாவது ஒரு பெரிய கிஃப்ட் என்று பார்க்கிறோம். இலவசமான ஒன்று, ஆனால் விலை மதிப்புகளால் அளவிட இயலாத ஒன்று. ஆம், கிறிஸ்துவுக்குள் நான் ரட்சிக்கப்பட்டவன்.